கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதி வாசிக்கிறேன். யோபுவின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள். நீர் அவரோடே பழகி சமாதானமாயிரும், அதனால் உமக்கு நன்மை உன் நன்மை வரும். அவர் வாய் நின்று பிறந்த வேத பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தில் வைத்து கொள்ள வேண்டுகிறேன். பாருங்க, இங்கே ஒரு ஆலோசனை வெளிப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது நம்ம வாழ்க்கையில நமக்கு நன்மை உண்டாக வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணுமா? அவரோட பழகி சமாதானமா இருக்கணுமா? யாரோட பழகி? தேவனோட பழகி தேவனோட நமக்கு ஒரு சமாதானம் காணப்படும் பொழுது நம்ம வாழ்க்கையில நன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. சரி, நமக்கும் தேவனோட பழக ஆசை தான். எப்படி பழகிறது தேவனோட? பாருங்க, அடுத்த வருஷத்துல நமக்கான ஆலோசனை இருக்கிறது. அவர் வாயினின்று பிறந்த வேத பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு, அப்படின்னா நம்ம கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமத்தின் ஒவ்வொரு எழுத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தில் வைத்து கொள்ள வேண்டுகிறேன். அந்த ஏற்றுக்கொண்ட வார்த்தைகளை எல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கணுமா? இருதயத்தில் கொண்டு போய் வைக்கணுமா? அப்படின்னா நம்ம நினைவில் வைத்து அந்த வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படியணும். இதுதான் தேவனோட பழகுகிற அனுபவம், ஆண்டவரோடு கூட உறவாடுகிற அனுபவம். நம்மள அநேகருக்கு ஆண்டவரோட உறவாட ஆசை, ஆண்டவரோட பழக ஆசை, ஆண்டவரோட கூட ஐக்கியமா இருக்க ஆசை. ஆனா எப்படி இருக்கணும்னு தெரியாது. நமக்கு தெரிந்த விதங்கள்ல இருக்க பிரயாசப்பட்டு கொண்டிருப்போம். பாருங்க, இங்க வேதம் எவ்வளவு அழகா ஆலோசனை சொல்லுகிறது. நம்ம அவரோடு கூட பழக முடியுமா? எப்படி பழக முடியுமா? அவருடைய இந்த பரிசுத்த வேத எழுத்துக்களை நம்ம ஃபர்ஸ்ட் மனசால ஏற்றுக்கொள்ளணுமா? அவைகளை இருதயத்துல வைத்து அதன்படி நம்ம வாழும் பொழுது நம்ம தேவனோட பழகுகிறோம் என்று சொல்லி தேவன் பார்க்கிறார். நம்ம தேவனோட உறவுல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தேவன் பார்க்கிறார். பாருங்க, நமக்கும் தேவனுக்கும் அப்பொழுது என்ன உண்டாயிருக்கும் அப்படின்னு பார்க்குறோம்னா சமாதானம் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதற்கு இணையான இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்டுகிறேன் பாருங்க. தானியேலின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய நான்காம் வசனம், அதன் நடுப்பகுதியை வாசிக்கிறேன். உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே. பாருங்க, அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? யாரெல்லாம் இப்படி அவரோட பழகும்படி, அவரிடத்துல அன்பு கூறும்படி, அவருடைய கற்பனைகளை எல்லாம் கை கொள்ளுகிறாங்களோ அவங்களுக்கு அவர் ஒன்று செய்கிறாராம். அது என்னன்னா, தம்முடைய உடன்படிக்கையும் தம்முடைய கிருபையையும் அவங்க வாழ்க்கையில காக்கிறாராம். அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்களோட செய்த உடன்படிக்கையில அவங்கள நடத்துவதில் தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். தம்முடைய கிருபையை அவங்க வாழ்க்கையை விட்டு விலக்காமல் இருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, அப்போ என்னதான் ஆண்டு என்ன டிமாண்ட் பண்ணுறாரு, இந்த கிறிஸ்டியன் லைஃப்னா என்ன, என்னதான் நம் நம்ம எப்படி தான் வாழணும் அவர் ஆசைப்படுறாரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம கையில் இருக்கிற பைபிள் இருக்கு இல்லையா, நான் நிறைய உங்களுக்கு இதை தான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன். ஏன்னா இதுதான் பேசிக். இது இல்லாமல் கிறிஸ்டியன் லைஃப்பை நம்மளால் வாழவே முடியாது. கிறிஸ்டியன் லைஃப்னு இல்லை, ஒரு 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 சரியான வாழ்க்கையை வாழணுனாலே நமக்கு இந்த பரிசுத்த வேதாகமம் அவசியம் என்பதை புரிந்து கொள்ளணும். பாருங்க, அப்போ ஒன்றுமே இல்லை, இந்த பைபிளில் இருக்க ஒவ்வொரு வசனங்களையும் ரெகுலராக எடுத்து வச்சு கிரமமாக வாசிங்க, ஆர்டராக வாசிங்க. உங்களோட கூட தேவன் பேசுவார். பேசுகிற காரியங்களுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து இந்த வசனத்தை இருதயத்தில் ஃபஸ்ட்டு ஏற்றுக்கொள்ளுங்க, அடுத்து இருதயத்தை பதிய வைங்க, அடுத்து அதற்கு கீழ்ப்படிங்க. அவ்வளோதான். இதை செய்தாலே நம்ம தேவனோட கூட பழகுகிறோமா, தேவனோட கூட சமாதானமாக இருக்கிறோமா, நமக்கு தேவன் என்ன செய்வார்? கடைசி வரைக்கும் உடன்படிக்கையில் உண்மையுள்ளவராக இருப்பார். தம்முடைய கிருபையை நம்மை விட்டு நம்ம சந்ததியை விட்டும் விலக்காமல் காத்துக்கொள்வார். வேற என்னங்க வேணும்? கிருபை நமக்கு கடைசி வரைக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னா நம்ம நிச்சயமா பரலோகம் போய் சேர்ந்துருவோம் இல்லையா? தேவன் நம்ம நடத்துவார். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உங்களோட பழகி நாங்கள் சமாதானமாக இருப்பதற்கு எங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்துருக்கீங்க. இந்த ஆலோசனையில் நாங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்க, உங்கள் கற்பனைகளை கை கொள்ள, உங்களுக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. எங்கள் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அந்த உடன்படிக்கையும் கிருபையும் நீங்கள் காப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.